திரு கே என் நேரு அவர்கள் குடும்பத்தினருக்கு சொந்தமாக ஒரு கட்டுமான நிறுவனம் இருக்குது. அந்த கட்டுமான நிறுவனம் வந்து கடன் வாங்கினதில் ஒரு முறைகேடு பண்ணியிருக்காங்க. கடனை வந்து மாற்றிட்டாங்க. எந்த பர்பஸ் கடன் வாங்கினாங்களோ அந்த பர்பஸ் பண்ணலை அப்படின்னு அந்த டேரக்டர்ஸ் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வருது. அதுக்கு வந்து இடி வந்து சர்ச் போகிறாங்க. அதில் வந்து ஒரு கேஸ் இருக்குது, அதில் சர்ச் போகிறாங்க. அதில் சர்ச் பண்ணும்போது வேறு ரெண்டு மூணு டாக்குமெண்ட்ஸ் கிடைக்கிது. அந்த டாக்குமெண்ட்டில் தான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வருது. எங்கேருந்து வரவு வந்திருக்கு, யார்கிட்ட வரவு வருதுன்னு பார்க்கும்போது வேறு ஒரு விஷயங்கள் பார்க்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து இடி எப்போ உள்ளே வரும், டைரெக்டாக ஒரு கேஸ் எப்போ போடும்னு, எங்கே ஒரு லோக்கல் போலீஸ், அதாவது ஸ்டேட் போலீஸ் வந்து ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கோ அங்கே தான் இடி வர முடியும். இடி டைரெக்டாக ஒரு ஸ்டேட்டுக்குள்ளே வர முடியாது. ஏன்னா சட்டம் ஒழுங்கு என்பது அந்தந்த மாநில பிரச்சனை. அப்போ அதுக்குள்ளே வந்து இவங்க வர முடியாது. அப்போ டெரரிசம் அப்படின்னு இருந்தால் தான் என்ஐஏ வர முடியும். கோர்ட்டோ கவர்மெண்ட்ஸோ ஆர்டர் போட்டால் தான் சிபிஐ வர முடியும். அதுபோல் ஏற்கனவே ஒரு எஃப்ஐஆர் இருந்தால் தான் இடி வர முடியும். இப்போ இந்த மாதிரி பேப்பர்கள் எங்கள்கிட்ட கிடச்சிருக்கு, நீங்கள் பாருங்க அப்படின்னு டிஜிபிக்கு கடிதம் போட்ட இடி அவர்களே கேஸ் நடத்திருக்க முடியும். ஆனால் வாய்ப்பு இல்லை சட்டத்தில். அப்போ வந்து ஏற்கனவே ஒருத்தர் வந்து ஒரு கேஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருந்தாருன்னா அவங்க அந்த கேஸ் அதன் பேரில் வந்து அவங்க எடுத்து நடத்த முடியும். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி எங்கள்கிட்ட டாக்குமெண்ட் கிடச்சிருக்கு, நீங்கள் எதுவும் பேப்பர் வந்து கேஸ் எதுவும் போட்ட மாதிரி தெரியல, நீங்கள் இதை கொஞ்சம் என்னென்னு பார்த்து விசாரிங்கன்றாங்க. அது டிஜிபி கிட்ட போனால் law and order, law and ஆர்டர்னா state, ஸ்டேட்னா CM, சிஎம்னா DMK, இப்படின்னு வந்துங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஆக்ஷன் வரும். நம்ம எதுவும் எதிர்பார்க்க முடியாது. இன்னொரு ஆறு மாதம் எலெக்ஷன் இருக்கும்போது அவங்க எதாவது பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்க முடியாது.